Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பராக டேஸ்டியான கருவேப்பிலை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவை கழுவிட்டு உலர்த்திட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலேயே வறுப்பட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகும். அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் இதை லைட்டாக ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே ஒரு 6-7 மிளகு போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பவுடர் ஆகாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாரையே எடுத்துகிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டு இருக்கும். இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம், அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து இது வந்து ரொம்ப நம்ம நைஸாக அரைக்காமல் பல்ஸில் விட்டு விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த விழுதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த ஜார்லேயே ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியே நம்ம மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பூண்டை சேர்த்துக்கலாம். அரைச்ச பூண்டு வெங்காயம் விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது நல்ல கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். நல்ல ஒரு தொக்கு பதத்தில் இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனை போகணும். நல்லா இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இது கூட 1.5 டீஸ்பூன் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மிலே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு அரை கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிச்சு வந்ததும் இப்போ இது கூட நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை இலையை கடைசியாக சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் வந்து கிரேவியில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போது 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது இதோட புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. உங்களுக்கு அது பிடிக்காட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு நம்ம ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம். குழம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான கருவேப்பிலை கிரேவி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.